Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று இரண்டு. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நமக்கு ஒத்தாசை பரலோகத்திலிருந்து வருகிறது. ஆம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவி வருகிறது. இப்படிப்பட்ட விசுவாச அறிக்கையை நாம் செய்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல நேரங்களிலே மனிதர்களின் உதவியை நாடி இருக்கலாம், அல்லது உலகத்தில் உள்ள பல காரியங்களை நாடி நாம் சென்றிருக்கலாம். ஆனாலும் அவைகளை காட்டிலும் பரலோகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு உதவிகளை அனுப்பி நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முழுவதுமாக நாம் கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அப்பொழுது நிச்சயமாகவே பரலோகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு உதவிகளை அனுப்பி நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே முழுவதும் கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து வாழும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு உதவிகளை பரலோகத்திலிருந்து நீர் அனுப்பி உதவி செய்வதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு தங்கள் விருப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் உம்மிடத்திலே கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்த வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்மை நம்பின பிள்ளைகளை நீர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் பிரகாசமடைந்தது என்று சொல்லத்தக்கதாய் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கின்ற பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு உதவி செய்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.